வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே, மக்களே, நாம் இன்னைக்கு என்ன பேச போறோம்னா, இந்த தமிழ்நாடு மாநிலம் பிரிக்கப்பட்ட போது பல பேர் உயிரை இழந்தாங்க. எங்களுக்கு இந்த நகரத்தை எங்கள் தமிழகத்தோட இணைக்கணும், இதுக்கும் தமிழ்நாட்டோட சேர்த்து எங்களுக்கு வரணும் இந்த ஊரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய போராடினாங்க. அப்படி மிகவும் முக்கியமான ஒரு இடம் எதுனா கன்னியாகுமரி. இந்த கன்னியாகுமரி மாவட்டம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அது கேரளாவோட வடிவமைப்போட ஒத்து போய் தான் இருக்கும். கன்னியாகுமரிக்குள்ளே போயிட்டோம்னாலே அது கேரளாங்கிற உணர்வு நமக்கு வந்துடும். எப்படி செங்கோட்டையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதோ அதே மாதிரி தான் இந்த கன்னியாகுமரியும். கன்னியாகுமரி நம் இந்திய அளவில் பிரசித்தி பெற்ற இடம். எதனாலனா நம்ம இந்தியாவோட எல்லை தென் கடைசியில் இருக்கிற எல்லை. அதே மாதிரி நமது மேற்கு தொடர்ச்சி மலை முடியும் இடம் கன்னியாகுமரி. இந்த கன்னியாகுமரியில முக்கடல் சங்கமம் இருக்குது. இன்னும் ஒன்று நீங்கெல்லாம் மனசுல நினைக்கலாம், சன்ரைஸ், அந்த சூரிய உதயம் பார்க்குற அழகோ அழகு, அது அங்கே பிரசித்தி பெற்ற இடம். அது போக இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நமது தமிழ் புலவர் திருவள்ளுவருக்கு ஒரு சிறப்பான ஒரு சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கு. இப்படி கன்னியாகுமரியோட பெருமையை நம்ம பேசிக்கிட்டே போகலாம். ஆனால் இன்றைய சூழ்நிலைக்கு கன்னியாகுமரி மிக மிக மோசமான சூழ்நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. சுற்றுச்சூழல் மிகவும் மாசடைஞ்சுக்கிட்டு இருக்கு. கனிம வளம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அதாவது கேரளாவில் ஒரு முக்கியமான ஒரு சட்டம் வச்சிருக்கிறாங்க. எந்த ஒரு இடத்துலையும் கல் உடைக்கக்கூடாது, ஆற்றுல மணல் அள்ளக்கூடாது, இப்படி பல சட்டங்களை போட்டு அதை ரொம்ப ஒரு துளி கூட அதில் பின்னடைவு இல்லாத அளவுக்கு அவங்க பின்பற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கேயுமே நீங்கள் கேரளாவில் போய் கல்லோ மணலோ வாங்க முடியாது. ஆனால் அந்த கேரளாவுக்கு முழுக்க முழுக்க சப்ளை ஆகிறது பார்த்தீங்கன்னா அந்த கன்னியாகுமரியிலேருந்து தான் சப்ளை ஆகிக்கிட்டு இருக்கு. அப்படி சப்ளை ஆகுறதால இந்த கன்னியாகுமரியில் நிறைய மேற்கு தொடர்ச்சி மலைகளோட அடையாளங்கள் அழிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு, நிறைய அழிஞ்சிக்கிட்டு வருது. அந்த ஊருக்குள்ளே நம்ம போயிட்டோம்னாலே இந்த டிப்பர் லாரிகள் தான் அதிகமாக போய்கிட்டு இருக்கு. அதனால அதிகப்படியான விபத்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால அந்த மக்களே கொந்தளிச்சு போயிருக்காங்க. இது எங்களோட கனிம வளத்தையும் அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது போக இந்த ஊர்ல பெரும் விபத்துக்களுக்கு இந்த லாரிகள் காரணமா இருக்கு. மிக வேகமா இயக்கப்படுது.
அப்படி இதுல வந்து பார்த்தோம்னா அதிகமா தமிழகம் முழுக்கவே இந்த பிரச்சனை இருக்கதான் செய்யுது. அங்கங்க மக்கள் போராடி கல்குவாரிகளுக்கு தடை வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க கோர்ட்டு மூலமா. ஆனா இந்த கன்னியாகுமரியில வந்து இந்த விஷயத்துல வந்து எந்த ஒரு திடனான முடிவை அரசும் எடுக்கிறது இல்லை. அங்க இருக்க மக்களோட போராட்டங்கள் அரசு காதுகளுக்கு போவதும் கிடையாது. அதுக்கு என்னன்னு நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்போது, இந்த நம்ம மாநிலத்தை பிரிக்கும் போது இந்த கன்னியாகுமரியை நம்ம சண்டை போட்டு வாங்கணும், போராடி வாங்கணும். இல்லைன்னா இது கேரளாவோட போய் இன்னைக்கு பாதுகாக்கப்பட்ட ஒரு இயற்கை இளவரசியா அந்த கன்னியாகுமரி இன்னைக்கு இருந்திருக்கும். ஆனா நம்ம போராடி வாங்கினதான் பெரிய தப்பு போல தெரியுது. இன்னைக்கு அது தன்னோட நிலைய சீர்குலைஞ்சு போய் ஒரு பெண் எப்படி தலை முடி விரிகோலமா கிடப்பாளோ அது மாதிரி சீரழிஞ்சு கிடக்குற அந்த இளவரசி. ஆகையால என்ன நினைக்கிறாங்கன்னா, கேரளா மக்கள் அந்த இருக்க அங்க அவங்களோட கட்டிடங்கள் இதெல்லாம் வளர்ச்சிங்கிறது அவசியம்தான், அது இன்றியமையாததுதான். இருந்தாலும் அரசு வச்சிருக்கிற அந்த ஸ்கேல் படி அந்த லெவல்ல அந்த நம்ம கனிம வளத்தை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்தா பிரச்சனை இல்லை. ஆனா முழுக்க நம்ம வெட்டி எடுத்து அந்த அடையாளத்தையே மாத்திட்டோம் அப்படின்னா இது இயற்கை பேரழிவுல போய் விடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. முடிந்தவரை நமது தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். கன்னியாகுமரி என்பது தமிழகத்திற்கே ஒரு அடையாளம். அப்படியாப்பட்ட ஒரு நல்ல ஒரு குளிர்ச்சியான ஒரு இயற்கை அழகு நிறைஞ்ச ஒரு நிலப்பரப்பை நம்ம இழந்துடக்கூடாது. தமிழ்நாடு பொதுவாகவே வறட்சி மிகுந்த மாநிலம்தான், வறட்சியான மாநிலம். பெருமளவுல இயற்கை வளம் மரங்களை பார்க்க முடியாது. ஆனால் அந்த கன்னியாகுமரி போன்ற மேற்கு தொடர்ச்சி அடிவாரங்கள் உள்ள அந்த நகரங்களை நம்ம பாதுகாக்கணும். இதுதான் நம்ம தமிழ்நாட்டோட சொத்து என்பதை மனதில் வச்சு நம்ம தமிழக அரசு உடனடியாக இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். அங்கே உள்ள மக்களை நம்ம காப்பாற்றணும், அந்த இயற்கை வளத்தை நம்ம காப்பாற்றணும், இதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம கலியுக சகுனி சேனலோட முக்கிய நோக்கம். என்றைக்குமே சுற்றுச்சூழல் பாதுகாப்புல நம்ம முன்னோடியாக இருப்போம். பெண்களோட பாதுகாப்பு, அவங்க உரிமைகளை பாதுகாக்கிறதுலேயும் நம்ம சேனல் முன்னோடியாக இருக்கும். ஆகையால தான் அந்த தகவலை நம்ம கொண்டு வந்து இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.